வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை படிப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எமக்கு தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய வாராந்த இந்த வகுப்பின் முதல் அங்கமாக தஃப்சீருடைய பாடத்தை நாம் படிக்கவிருக்கிறோம். தஃப்சீருடைய வகுப்பை பொறுத்தமட்டில் நாங்கள் சூரா யூசுப் படிக்கிறோம். இதுவரைக்கும் நாங்கள் சூரா யூசுஃபில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சகோதரர்கள் தனது தந்தையிடத்தில் நடந்த விடயங்களை சொல்கிறார்கள். சொல்கின்ற பொழுது அவர்கள் கவலையுறுகிறார்கள். அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஏற்பட்ட துயரமே என்றெல்லாம் அவர்கள் சொல்கிறார்கள். இவ்வாறெல்லாம் முடிந்ததற்கு பின்னாலும் கூட யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம், நீங்கள் அல்லாஹுடைய அருளை நம்பிக்கை இழந்து விட வேண்டாம், நீங்கள் அவர்களை தேடி செல்லுங்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்பொழுது அந்த சகோதரர்கள் தேடி செல்கிறார்கள். நாங்கள் 87வது வசனம் வரைக்கும் சென்ற வகுப்புல நாங்கள் படித்தோம். அந்த 88வது வசனத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற பொழுது, ஃபலம்மா தஹலு அலைஹி காலு யா ஐயுஹல் அசீசு மஸ்ஸனா வ அஹ்லனா துர்ரு வஜினா பிபிதாஅத்தி முஸ்ஜாத்தின் ஃபஅௌஃபி லனல் கைல வதஸத்தக அலைனா இன்னல்லாஹ யஜ்ஸில் முத்தஸத்திகீன் அப்படின்னு இந்த வசனம் முடிவடைகிறது. இப்போ இவங்க சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கண்டா, தந்தையுடைய அறிவுரையை கேட்டு இவங்க மீண்டும் எங்க வராங்க? அந்த ஊருக்கு வராங்க. எந்த ஊருக்கு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்ற அந்த ஊருக்கு வராங்க. அப்ப வந்து ஃபலம்மா தஹலு அலைஹி, அவர்கள் அவர் மீது நுழைந்த பொழுது, அப்படின்னா அவர்கிட்ட சென்ற பொழுது, காலு அவர்கள் கூறினார்கள். யாரு கூறினார்கள்? அந்த சகோதரர்கள் கூறினார்கள், யா ஐயுஹல் அசீஸ். அசீஸ்னா எதுக்கு சொல்றது? கண்ணியமானவரே. ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய பதவியில் இருக்கிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அமைச்சு பதவியில் இருக்கிறார். அப்ப யா ஐயுஹல் அசீஸ், கண்ணியமானவரே, மஸ்ஸனா வ அஹ்லனா துர், எங்களையும் எங்களுடைய குடும்பத்துக்கும் வறுமை பிடித்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. வஜினா பி பிதாஅத்தின் முஸ்ஜாத்தின், நாங்க ஒரு அற்பமான சிறிய அளவிலான பொருள் கொண்டு வந்திருக்கிறோம். ஃபௌஃபி லனல் கைல, அப்ப நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு உணவை பூர்ணமாக தாங்க. ஃபௌஃபின்டா பூர்ணமாக தாங்க, கையிலண்டா அளவு. அப்ப நீங்க உணவு அளந்து தருகின்ற பொழுது குறைச்சிடவானம், என்ன செய்யுங்க, பூர்ணமாக தாங்க. ஆனா எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிரைய பொருள் வந்து கொஞ்சமாகத்தான் இருக்குது. இப்ப அந்த கொஞ்சமான பொருளை வச்சு நீங்க தார உணவை வந்து குறைச்சிட வேண்டாம். அதனாலதான் அவங்க சொல்றாங்கன்னா ஃபௌஃபிலனல் கையில, நீங்க என்ன செய்யுங்க, அந்த உணவை வந்து நீங்க பரிபூர்ணமாக தாங்க. வதசத்தக அலைனா, நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு சதக்கா செய்யுங்க, தானம் செய்யுங்கள். இன்னல்லாஹ யஜ்ஸில் முத்தசத்திகீன், தானம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூலி வழங்குகிறான் என்று யார் சொல்றாங்க? அந்த சகோதரர்கள் சொல்கிறார்கள். இப்ப இந்த வசனம் வந்து எங்களுக்கு பல விஷயங்களை சொல்லுது. முதலாவது என்னண்டா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து அவர்கள் அவர்களுடைய நிலையை விளங்கப்படுத்துறாங்க. விளங்கப்படுத்துற நேரத்தில் மிகவும் கவலையான முறையில, மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில அவங்களுடைய கவலை என்ன செய்யறாங்க, விளங்கப்படுத்துறாங்க. அப்ப விளங்கப்படுத்துற நேரத்தில் அவங்க சொல்றாங்க என்னண்டா, நாங்க வந்து கடும் பஞ்சத்தில் இருக்கிறோம். என்ன செய்யறோம், கடும் பஞ்சத்துல பசியில இருக்கிறோம். நாங்க இந்த நிலைமைக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆனா எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள் வந்து கொஞ்சமாகத்தான் இருக்குது. அந்த பொருள் வந்து கொஞ்சமாக இருக்கிறதால அது உங்களுக்கு வந்து சில நேரம் என்ன இருக்கலாம், அது வந்து போதாததாக இருக்கலாம். அப்ப அந்த பொருளை தந்து தான் நாங்க உங்கள்கிட்ட இருக்கிறத நாங்க வாங்க போறோம். அப்படிதான் அவங்க செஞ்சாங்க. கடந்த அவங்களுடைய அந்த பயணங்கள்ல கூட அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க ஒரு பொருளை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, இங்க இருக்கிறத வாங்கிட்டு போனாங்க. ஆனா இந்த முறை வருகின்ற பொழுது அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பொருள் கொஞ்சமாக இருந்துச்சு. அப்ப அதனால இவங்க எதை பயந்தாங்கண்டா, நாங்க இந்த பொருளை கொடுத்தால் திருப்பி கிடைக்கக்கூடிய பொருள் வந்து கொஞ்சமாகத்தான் கிடைக்கும். அப்ப அதனால அவங்க சொன்னாங்க என்னண்டா, நீங்க இந்த பொருளை வச்சு எங்களுக்கு பொருளை குறைச்சிடுவாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஃபௌஃபிலனல் கையில, நீங்க பூர்ணமாக எங்களுக்கு உணவை தாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இப்ப இந்த நிலையை வந்து சொல்லக்கூடியவங்க யாரு? தனது சகோதரர்கள். இப்ப இவங்க சொன்ன வார்த்தை என்னது, மஸ்ஸனா வஅஹ்லனத்துர். இப்ப எங்களையும் பாதிச்சிருக்குது, எங்களுடைய குடும்பத்தையும் பாதிச்சிருக்குது. என்ன பாதிச்சிருக்குது? நாங்க பசி பட்டணியில இருக்கிறோம். இப்ப தனது கூட பிறந்த சகோதரர்கள் பசி பட்டணியில இருக்கிறாங்க.
தந்தை பசியில் இருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்த்த உடனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இரக்கம் வந்துச்சு, பாசம் வந்து, என்ன சகோதரர்கள் பாசம் வந்துட்டு தந்தையை நினைச்சு கவலைப்படுறாங்க. அப்ப கவலைப்பட்ட நேரத்துல தான் இப்ப கடைசி இதுக்கு அடுத்த வசனம் தான் தன்னை பத்தி அறிமுகப்படுத்த போறாங்க. சரி, இப்ப அதுக்கு போறதுக்கு முன்னால இப்ப நாங்க இந்த வசனத்திலிருந்து எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது விஷயம், ஒருவருக்கு ஒரு சோதனையால பாதிக்கப்பட்டிருந்தால் அவருடைய சோதனையை, அவருடைய கஷ்டத்தை மற்றவர்களிடத்தில் சொல்லலாம். எந்த நிலையில சொல்லணும்? பொறுமை இழந்து இல்லையா, பொறுமை இழக்கிற நிலைமையில் இல்லாமல், அல்லது வந்து அல்லாஹுவை குறை சொல்ற மாதிரி, அல்லது வந்து இவரை சொல்றதை பார்த்தா வந்து இவருக்கு மட்டும்தான் கஷ்டமும் நஷ்டமும் ஏற்படுகிறது என்ற மாதிரி நினைக்கிற அளவுக்கு இல்லாமல் என்ன செய்யலாம், பொதுவாக ஒரு செய்தியாக சொல்லலாம். ஒரு செய்தியாக, இப்போ ஒரு ஆளுக்கு நோய், அவர் என்ன சொல்லலாம், எனக்கு வந்து இந்த நோய், அவ்வளவுதான், அதோடு நிப்பாட்டி கொள்ளணும். கஷ்டம், எனக்கு எந்த வாழ்க்கையில இப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்குது, ஒரு நண்பர்கிட்ட, தந்தைகிட்ட, தாய்கிட்ட, அல்லது வந்து அவருடைய சில நேரங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய இந்த முறைப்பாடை சொன்னா அவருக்கு தீர்வு கிடைக்கும் இடங்கள் இருக்கு தானே. சில நேரங்கள்ல பிரச்சனையை வந்து எங்கள்கிட்ட வச்சிருந்தா அந்த பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. அப்ப அந்த பிரச்சனையை வந்து மூணாவது நபர்கிட்ட போய் சொல்கின்ற பொழுது பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும். அப்ப தீர்வு எங்க இருக்குதோ அந்த இடத்துல போய் எங்களுக்கு என்ன செய்யலாம், பிரச்சனையை சொல்லலாம். அப்படி சொல்றதால இவர் வந்து பொறுமை இழந்தவரா இல்ல, பொறுமை இழந்தவரா கருதப்பட மாட்டார். அப்ப எப்ப இவர் பொறுமை இழந்தவரா கருதப்படுவாரு? பொறுமை இழந்த நிலையில தனது கஷ்டங்களை சொல்கின்ற பொழுது, அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பொருந்தி கொள்ளல்ல என்று நினைக்கின்ற அளவுக்கு வார்த்தைகளை பாவிக்கிறார். அல்லாஹ் வந்து எனக்கு எந்த நலவும் செய்யல என்று நினைக்கின்ற அளவுக்கு அவருடைய வார்த்தைகள் இருக்குது. அப்ப இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் இல்லாமல் சாதாரணமாக அவர் சொல்றாரு. சரி, அவருக்கு வந்து சோம் இல்லை, காய்ச்சல். அவர் என்ன செய்யறாரு, அவர் தனது நண்பர்கிட்ட சொல்றாரு, எனக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்றாரு? அவர் ஏதாவது மருந்து கொடுப்பாருன்னு சொல்றாரு. தலைவலின்றாரு, எதுக்காக வேண்டி சொல்றாரு? அதுக்கு ஏதாவது மருந்து கொடுப்பாருன்னு சொல்லுவார். இப்ப இப்படியான வார்த்தை பிரயோகங்கள், அல்லது அவருக்கு பசி, எனக்கு பசியா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது வந்து பொறுமை இழந்து சொல்றதா? இல்ல, தனது பசியை போக்குன்ற ஏதாவது உணவு உங்கள்கிட்ட இருக்குதா, கிடைக்குமா? அல்லது வந்து எனக்கு கடன் இவ்வளவு இருக்குது, எனக்கு கடனை கொடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது பணம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். அல்லது நான் கை மாத்துக்கு நான் இவர்கிட்ட என்னென்ன பொருட்களை வாங்கியிருக்கிறேன், அந்த பொருட்களை கொடுக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது இருக்குமான்னு கேட்கிறார். அப்ப இதெல்லாம் வந்து அதாவது அந்த பொறுமை இழந்து பேசுகின்ற வார்த்தைகள் அல்ல. நல்லா விளங்கிக் கொள்ளணும். இப்ப பொறுமை இழந்து போற அளவுக்கு வராத மட்டுல ஆகுமான ஒன்றாகவே இது காணப்படுகிறது. அப்ப இதுல நாங்க எந்த இடத்துல நாங்க இதை விளங்கிக் கொள்ள வேண்டிய பாதி என்றா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துட்டு அவங்களோட கஷ்டத்தை சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், அது ஒரு படிப்பினையாக எங்களுக்கு எடுத்து சொல்கிறான். இது 88வது வசனம். 89வது வசனத்துல இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாறி கேட்கிறான். இப்ப இவங்களோட கஷ்டம், தந்தையுடைய நிலைமை எல்லாத்தையும் சொன்ன நேரத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளம் அப்படி உருகிட்டு, என்ன தனது சகோதரர்கள், தனது தந்தை பசியால வாடிக்கொண்டிருக்கிறார், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார், உள்ளம் உருகி போய்த்து. இப்ப இதுக்கு அங்காலையும் என்ன செய்யலாது, மறைக்க இயலாது. இப்ப வெளியே என்ன செய்வோம், விஷயத்தை வெளியில சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி கால, யாரு, 89வது வசனம், கால ஹல் அலிம்தும் மா ஃபஅல்தும் பியூசுஃப வ அஹீஹி இஸ் அன்தும் ஜாஹிலூன். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கால, அவர் கூறினார். யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். ஹல் அலிம்தும், உங்களுக்கு தெரியுமா, மா ஃபஅல்தும் பி யூசுப், நீங்க யூசுஃபுக்கு என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் கேட்கிறாரு. யாரு கேட்கிறாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. வ அஹீஹி, அவரோட சகோதரனுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தெரியுமா? இது அன்தும் ஜாஹிலூன், நீங்க அறியாதவர்களாக இருந்த நேரத்தில், நீங்க அறியாதவர்களாக இருந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க. சரி, இப்ப இந்த வசனம் எங்களுக்கு என்ன விளக்கப்படுத்துது அப்படின்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்கள் வந்து அவங்களுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், உணவில்லாதது, பஞ்சம், அப்படி இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப சொன்ன நேரத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தனது தந்தையுடைய நிலையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறார். இரண்டு சகோதரனை இழந்த, அப்ப அவரையும் இழந்து இன்னொரு சகோதரனையும் இழந்த ஒரு தந்தையுடைய நிலை எவ்வளவு தவித்து கொண்டிருக்கும். அப்ப தவித்து கொண்டு இருக்கின்ற நேரத்தில் பசி பட்டணியோடையும் இருக்கின்ற பொழுது எவ்வளவு கவலையான ஒரு நிலைமை இருக்கும். அப்ப அதை யோசிக்கிறார். யோசிச்சு போட்டு இன்னொன்னு யோசிக்கிறார், நான் எவ்வளவு ஒரு ஆட்சியில ஒரு அங்கத்துல நான் இருக்கிறேன். ஆட்சின்னு ஒரு அங்கம், ஒரு விசாலமான வாழ்க்கை, ஒரு அமைச்சர்னா ஒரு விசாலமான வாழ்க்கை. இப்ப இப்படி ஒரு வசதியான வாழ்க்கையில நான் இருந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் யோசிக்கிற நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் என்ன முடியாது, தாங்க முடியாத இரக்கம், பாசம் அப்படியே உள்ளத்தில் அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. அப்ப இவர் என்ன செய்யறாரு, இந்த நேரத்துல தான் அவருடைய உண்மையான நிலையை, அவருடைய உண்மைத்தனத்தை அவர் வெளிப்படுத்துறார். சரி, அப்ப இதுக்கு அடுத்த வசனத்துல என்ன நடக்குங்கிறது நான் பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த வசனத்திலிருந்து நாங்க படிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முதலாவது ஒரு மனிதன் பாவம் செய்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட முதலாவது காரணியாக இருக்கக்கூடியது, தலையாய காரணியாக இருக்கக்கூடியது அறிவின்மை. நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இது அந்தும் ஜாஹிலூன், நீங்க அறியாமல் தான் இதை செஞ்சீங்க, நீ உங்களுக்கு தெரியாது. அப்ப நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த பாவத்தை நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்க. இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செஞ்ச அந்த வேலை இருக்கு தானே, அது செய்யற நேரத்தில் நீங்கள் ஜாஹிலூன், உங்களுக்கு தெரியாது. அப்ப ஒருவர் பாவம் செய்கிறாரு, தவறு செய்கிறாருண்டா அவர்கிட்ட காணப்படக்கூடிய தலையாய காரணி என்னன்னா ஜஹில், அறிவின்மை. அவரை செய்கின்ற பாவம் எவ்வளவு பெரிய தாற்பயத்தை ஏற்படுத்தக்கூடியது, இதனால எவ்வளவு பெரிய தாக்கம் ஏற்படுத்தும், இது அல்லாஹ்வுக்கு இவருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவை எவ்வளவுக்கு துண்டிக்கக்கூடியது, பாதிக்கக்கூடியது என்ற அந்த காரணி, அந்த அறிவு இல்லாததின் காரணமாக அவர் பாவத்தில் ஈடுபடுகிறார். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் பாருங்க, இல்முடைய சிறப்பு இங்க தெளிவாக சொல்லப்படுது இல்லையா, அறிவு. இப்ப நாங்க ஒரு விஷயத்தை நாங்க அறிந்திருப்பது என்பது எல்லாத்துக்குமே நல்ல ஒன்று. அது நல்லது கெட்டது என்று பிரிச்சறியலாம். அடுத்தது அது நல்லதாக இருந்தால் அதை எப்படி செய்யலாம், கெட்டதாக இருந்தால் அதை விட்டு எப்படி தவிர்த்து கொள்ளலாம். அப்ப அறிவு என்பது எல்லா வகையிலையும் ஒரு மனிதனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒன்றாகவே காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். மூன்றாவது விஷயம், இல்ம் என்பது ஒரு மனிதனை பாவத்தை விட்டும் மானக்கேடான விஷயங்களை விட்டும் தவறான விஷயங்களை விட்டும் பாதுகாக்கின்ற ஒரு கேடயம், பாதுகாக்கின்ற என்னது ஒரு கேடயமாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? அறிவை கற்பதில் பின்வாங்கவே கூடாது. அறிவை கற்பதில் நாங்கள் வயசு, அடுத்தது காலம், அடுத்தது நேரம், இவைகளெல்லாம் நாங்கள் பார்க்கவே கூடாது. அறிவு எந்த இடத்தில் கிடைச்சாலும் நாங்கள் என்ன செஞ்சு கொள்ளணும், படித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகிய ஒரு செய்தி இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு விளங்க முடிகிறது. அடுத்த வசனம் எத்தனாவது வசனம்? 90. ரைட், 90வது வசனத்துல காலு, இப்ப திடீரென்று வந்து ஒரு அமைச்சர் இல்லையா, இவங்க உதவி தேடி வந்திருக்கிறாங்க 2-3 தரம். திடீரென்று அமைச்சர் என்ன செய்யறாரு, என்ன கேட்டாரு? நீங்க யூசுஃபுக்கு என்ன செஞ்சீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவரோட சகோதரருக்கு என்ன செஞ்சீங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டத்தோடு இவங்களுக்கு இப்பதான் லைன் பிடிபட்டுச்சு, இவர் யாருன்னு. திடீர்னு யூசுஃபுட செய்தியை இவர் கேட்கறதுக்கு இவருக்கு எப்படி தெரியும்? ஏண்டா இவங்க ஒரு தொங்கல் இருக்கிறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னொரு ஏரியால இருக்கிறாங்க, ஒரு நீண்ட தூரம் உள்ள ஒரு பகுதியில் இருக்கிறாங்க. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த செய்தி இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அப்ப இப்பதான் இவங்களுக்கு லைன்ல படுகுது ரெண்டா, இவர் யாரு இப்ப கேட்கிறாங்க. காலு, யாரு கேட்கிறாங்க? யார் அது? அந்த சகோதரர்கள் கேட்கிறார்கள். இன்னக லஅன்த யூசுப், என்னது நீங்க தானே யூசுப்?
யாரு கேட்கிறாங்க? இந்த சகோதரர்கள் கேட்கிறாங்க, நீங்க தானே யூசுப்? கால அன யூசுப். யாரு சொல்றாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, அன யூசுப், நான் தான் யூசுப். வஹாதா அஹி, இது எனது சகோதரன். யாரை பார்த்து சொல்றாரு? பின்யாமீனை பார்த்து சொல்ற. ஹாதா அஹி கது மன்னல்லாஹு அலைனா, அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்திருக்கிறான். இன்னஹு, இதுதான் இந்த இடத்துல தான், இதுதான் முக்கியமான ஒரு பகுதி. இன்னஹு மையத்தகி, யார் அல்லாஹுவை பயந்து கொள்கிறார்களோ, வயஸ்பிர், பொறுமையாக இருக்கிறார்களோ, ஃபைன் அல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், அல்லாஹுவை பயந்து பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள் முஹ்சின்கள், நல்லவர்கள், முஹ்சின்கள். இவர்களுடைய கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இவ்வளவுக்கும் உள்ள இதுதான் கருப்பொருள். இப்போ இவ்வளவு நடந்துச்சா இல்லையா? நடந்ததுக்குரிய கருப்பொருள் இங்கே தான் இருக்கு. மையத்தகை வயஸ்பிர் ஃபைன் அல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன். சரி, அப்ப இந்த வசனத்துல அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்டால் சுருக்கமாக, இப்ப இவங்க எத்தனை தடவை வந்திருக்கிறாங்க? 2-3 தடவை வந்திருக்கிறாங்க. இப்ப வந்த நேரத்தில் இவங்களுக்கு இவரை யூசுஃபான வாராங்க, பொருளை கொடுக்குறாங்க, இருக்கிற பொருளை சுமக்கிறாங்க, போறாங்க. இது மூணாவது தடவை. அப்ப இவ்வளவு நாள் என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்ப இவ்வளவு நாள் நாங்க இந்த பொருள் கொடுத்ததும் வாங்கினதும் இல்லையா, பின்யாமீனை புடிச்சு வச்சதும் இதெல்லாம் யூசுஃபா? ஆச்சரியம் அவங்களுக்கு. அந்த ஆச்சரியத்தில் இவங்க கேட்கிறாங்க, இன்னக்க காலு இன்னக்க அந்த யூசுஃப், அப்ப நீங்க யூசுஃபா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ஆச்சரியத்தோட அந்த வினாவை அவங்க தொடுக்கிறத நாங்க பார்க்கலாம். சரி, இந்த வசனத்துல எங்களோட வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைக்குரிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல ஒன்று என்னண்டா, பயானு ஃபதுலி தக்வா வஸ்ஸபர். ஒரு மனிதன் இறையச்சத்தோட பொறுமையோட அவன் இருக்கின்ற பொழுது அவனுடைய ஆரம்பம் கஷ்டமாக இருந்தாலும், ஆரம்பம் நெருக்கடியாக இருந்தாலும், ஆரம்பம் துன்பமாக இருந்தாலும், ஆரம்பம் கசப்பாக இருந்தாலும் முடிவு இனிப்பானதாக இருக்கும். இதுதான் இதனுடைய சுருக்கம். ஒரு மனிதன் இறையச்சத்தோடு இருக்கிறான், பொறுமையோடு இருக்கிறான், நிறைய சோதனைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய நெருக்கடிகள் வரும். ஆனா அதுதான் முடிவில்லை. முடிவு என்னது? இன்பமாக இருக்கும். முடிவு எப்படி இருக்கும்? இன்பமாக இருக்கும். ரைட், இது ஒரு விஷயம்.
ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பொறுமையோடு ஒருவன் இருக்கின்ற பொழுது, இறையச்சத்தோடு ஒருவன் இருக்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அவனுக்கு இந்த பூமியில வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறான். சரியா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எங்கிருந்து எடுக்கப்பட்டவர்? சரி, நீங்க அந்த ஆரம்பத்தில் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துல மகனையெல்லாம் விடுங்க. நீங்க இந்த இஜிப்துக்கு அவங்க கொண்டு வர நேரத்தில் அவங்க எங்க இருந்து கொண்டு வரப்பட்டாங்க? ஒரு கிணத்துல இருந்து எடுக்கப்பட்டாங்க. எடுத்தவருக்கு தெரியா இவர் யார்ட மகன், வளர்த்தவருக்கு தெரியா இவர் யார்ட மகன். அதுக்கு பிறகு அந்த அந்த அரசனுடைய அமைச்சராக வேலை செய்வார், அந்த அரசனுக்கும் தெரியா இவர் யார்ட மகன். இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சது என்னண்டா தக்வா, சபர். ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னாங்க, யாருக்கு ஞாபகம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாங்கள் அதை பார்த்துருக்கிறோம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிலைமையில நான் இருந்தேன்னு சொன்னால் நான் ஜெயிலிருந்து விரண்டு ஓடுவேன்.
மாஷா ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட கால அளவுக்கு நான் சிறையில் இருந்திருந்தால் கூப்பிட்ட உடனே நான் வெளியே வந்திருப்பேன். யார் சொன்னாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்ந்து சொன்னாங்க. ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளோ காலம் சிறையில் இருந்தாரு, வெளியே வாங்கன்னு சொல்லி அனுப்புனது யாரு? அரசன். தூது அனுப்பினான், இல்லை நான் வரமாட்டேன், என் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகள் கிளியர் ஆனதுக்கு பின்னால் தான் நான் வெளியே வருவேன்டான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து சொன்னாங்க, இவ்வளவு காலம் யூசுப் இருந்த இவ்வளவு காலத்துக்கு நான் சிறையில் இருந்திருந்தா கூப்பிட்ட உடனே நான் வெளியே வந்திருப்பேன்டான். அப்ப அவ்வளவுக்கு பொறுமையோட அவங்க என்ன செஞ்சாங்க? இருந்தாங்க. சரி, ரெண்டாவது விஷயம் அத்தஹத்துஸ் பின் நிஅமத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய அருளை பேசணும். அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருளை பேசணும், சொல்லி காட்டணும். தனக்கு அல்லாஹ் இவ்வளவெல்லாம் செஞ்சிருக்கிறான், நான் இப்படி இந்த நிலையிலிருந்து நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன், நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நான் எனக்கு எனது அல்லாஹ் தந்த அல்லாஹ் செஞ்ச உதவியால் நான் இந்த நிலைமையில் இருக்கிறேன். அப்போ அல்லாஹுடைய அருள் என்ன செய்யணும்? பேசணும். ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதா அன்அம அல்லாஹு அஸ்ஸ வஜல்ல அலா அப்திஹி நிஅமத்தன், அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு அருள் செய்திருந்தால் ஃபஇன்னஹு யுஹிப்பு அன் யரா அஸர நிஅமதிஹி அலா அப்திஹி, அந்த நிஅமத்துடைய தாக்கத்தை வெளிப்பாட்டை அந்த அடியான்ல பார்ப்பது அல்லாஹ் விரும்புகிறான். அப்ப ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா எந்த வகையிலே ஒரு எல்லா வகையிலே நீங்க வந்து எங்களுக்கு மைண்ட் போறதுங்க பணம் தான் போற, பணம் மட்டும் இல்லை அருள், அருள் என்பது நிறைய இருக்குது இல்லையா, எல்லாமே அருள் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான், ஒரு மனிதனுக்கு வணக்கம் செய்கின்ற பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், ஒரு மனிதனுக்கு எவ்வளவோ ஒவ்வொன்றா பாருங்க. அப்ப அந்த அதனுடைய வெளிப்பாட்டை பார்ப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் எல்லாத்திலையும் தான்.
அப்ப அது பணமாக இருக்கலாம், அல்லது வந்து அவர் வந்து இப்போ வசதியோடு இருக்கிறாருன்னா அந்த வசதியாக அவர் இருக்கிறாருன்னா அதனுடைய வெளிப்பாடு. அவர் என்ன செய்யக்கூடாது, அவருடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி அவருடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர் என்ன செஞ்சு கொள்வாரு, அவரை மாற்றிக் கொள்வது வந்து அது அல்லாஹுடைய அருளின் வெளிப்பாடு. ஆனா என்ன செய்யக்கூடாது, ரஃபாஹியத்துக்கு போகக்கூடாது. ரஃபாஹியத்துன்னா என்னது? என்னது அளவு மீறிய, என்னது அவருடைய அளவு ஒரு பக்கம் இருந்து அளவுக்கு மீறிய ஒரு வசதி, கடன் வாங்கி இல்லையா, கடன் வாங்கி இருக்கிறது. அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். அந்த அளவுக்கெல்லாம் போகக்கூடாது. அப்ப தனக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செஞ்சு கொள்றது, அவருடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது என்பது அல்லாஹுடைய அருளின் ஒரு வெளிக்காட்டாக அது காணப்படுகிறது. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பினார்கள் என்பதை நாங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ மூணு விஷயம் பார்த்தோம். நாலாவது விஷயம், தஅர்ரஃப் அலல்லாஹி ஃபிர்ரஹா யஅரிஃபுக ஃபி ஷித்தா. ஒரு மனிதன், இது வந்து ஒரு ஹதீஸினுடைய ஒரு பகுதி. எப்படின்னா, நீங்க வந்து அதாவது சந்தோஷமாக வசதியோடு அப்படின்னு சொல்லலாம், சந்தோஷமாக ஒரு சோதனையும் இல்லாம ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது நீங்க அல்லாஹுவோட இணைப்பை நீங்க என்ன செஞ்சீங்க, வலுப்படுத்தி கொள்ளுங்க. அல்லாஹுவோட அறிமுகத்தை வளப்படுத்தி கொள்ளுங்க. அப்படி நீங்க வச்சு கொண்டு இருந்தால் நீங்க கஷ்டப்படுகின்ற பொழுது நீங்க கேட்க தேவையில்ல, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான் இல்லையா? அப்ப நீங்க என்ன செய்ய தேவையில்ல, நீங்க கையேந்தி நான் கஷ்டப்பட்டேன்னா சிலது, ஏன்னா அல்லாஹ்க்கு தெரியும். நீங்க வந்து வசதியோட கஷ்டம் இல்லாம நிம்மதியாக இருக்கிற நேரத்துல ரெண்டு கையும் ஏந்தி கொண்டுதான் இருந்தீங்க, அஞ்சு நேரம் ஜமாத்தோட தொழுது கொண்டுதான் இருந்தீங்க, சுன்னத்துகள் எல்லாம் பேணி தொழுதீங்க இல்லையா, நன்மையான காரியங்களை ஓடி ஓடி செஞ்சீங்க. இப்ப கஷ்டம் வந்துட்டேன்டா நீங்க பின்வாங்க மாட்டீங்க, உங்களுடைய தொடர்பு இன்னும் கூடும், வசதி வந்தாலும் இன்னும் கூடும். அப்ப வசதி வாய்ப்பு சந்தோஷம் மனசுல கவலை இல்லை, இந்த நிலையில அல்லாஹ்வோடு இருக்கிற அறிமுகத்தை நாங்கள் அதிகமாக வைக்கின்ற பொழுது, கஷ்டம் ஒன்று வருகின்ற பொழுது அல்லாஹ் உங்களை அறிந்து கொள்வான். அதான் அந்த வசனத்துடைய விளக்கமாக செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அஞ்சாவது செய்தி, ஒரு உபதேசம் ஒன்று செய்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு உபதேசம் செஞ்சு கொள்ளலாம். அதுக்கு என்னது இந்த வசனம் அழகான ஒரு ஆதாரம். ஏன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இவங்க என்ன கேட்குறாங்க, காலு ஐன்னக ல யூசுப், ஐன்னக ல அன்த யூசுப், நீங்க தானே யூசுப் அப்படின்னு சொல்லி அந்த இப்ப எல்லாம் சுமூகமாக வார நேரத்தில் இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு அழகான உபதேசம் செய்யறாங்க. நீங்க அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்க இல்லையா, பொறுமையாக இருங்க, அல்லாஹு தாலா நல்லவர்களுடைய முஹ்சின்களுடைய கூலியை வீணாக்க மாட்டான். அப்ப அந்த நேரம் அவங்களுடைய உள்ளம் வந்து இலகி போன நேரம், அந்த உள்ளம் இலகி போன நேரத்தில் ஒரு உபதேசம் செய்கின்ற பொழுது அந்த உபதேசம் நன்றாக தாக்கம் செலுத்தும்.
அதான் அந்த அந்த நிலைமைகளை பாவித்து உபதேசம் செய்யும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீ பார்த்தீங்கன்னா நிறைய சந்தர்ப்பங்கள், சில சந்தர்ப்பங்களை அடிப்படையாகவே என்ன செய்வாங்க, உபதேசங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரி, அதே நேரத்தில் அல் இஹ்சான் லா யுஃபாரிகுல் முஹ்சினீன கௌலன் வ ஃபிஅலன். முஹ்சின்கள் இருக்கிறாங்களே, அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்கள், அவங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே அந்த நல்ல குணம் வந்து இருந்து கொண்டே இருக்கும். அது அவங்களுடைய வார்த்தை மூலமாகவும் அவங்களுடைய செயற்பாடுகளின் மூலம் இருந்து கொண்டே இருக்கும். ஏண்டா இந்த இடத்துல நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய வேலையை செஞ்ச சகோதரர்கள். அப்ப ஒரு சகோதரன் வந்து இன்னொரு சகோதரனுக்கு இப்படி ஒரு வேலையை செய்து நினைச்சு பார்க்கவும் இல்லாது. அப்படி ஒரு வேலையை செஞ்ச அந்த சகோதரர்கள் அவங்க முன்னால நிக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாரு? என்ன வார்த்தையை பாவிச்சாரு? திட்டுனாங்களா? இல்ல. ஏதாவது தண்டிச்ச, ஏன்னா தண்டிக்கிறதுக்குரிய இடத்துல இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் தண்டிக்கலாம், ஒரு அமைச்சர் ஒரு அரசாங்கத்தோடு இருக்கிறாரு, ஒன்றுமே செய்யல. அந்த முஹ்சின் நல்லவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை என்பது, அவர்களுடைய செயற்பாடுகள் என்பது எப்பொழுதுமே ஒரே மாதிரியே இருக்கும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக எங்களுக்கு சொல்கிறான். சரி, இதோடு நாங்கள் இந்த தப்சீர் வகுப்பை நாங்கள் முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்புல இருந்து இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடருவோம். நாங்கள் 91வது வசனம் வரைக்கும் நாங்கள் படிச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதை தொடர்ந்து மற்ற இன்னும் தொடரலாம் இன்ஷா அல்லாஹ்.
90.
இப்போ 90 படிச்சிருக்கிறோம், 91லேருந்து படிக்கணும்.